ரெண்டுக்கும் நடுவில் அமைதியும் இருக்குது. அந்த ரெண்டையும் ஒன்றாக்குனா குழப்பம், அதுவும் ஒன்றா ரெண்டும் தனித்தனியாக சொல்லுது.
வார்த்தை
ஒரு விஷயம் ரெண்டு.
ரெண்டு விஷயத்தை அறிவிக்குது. ஒன்று வரும்போது அங்கிருந்து ஒரு கிளை உருவாகும். அமைதிங்கிற வார்த்தையில் நீங்கள் மனசு அமைதியாக இருக்கிறது இருக்குது, உடம்பு அமைதியாக இருக்கிறது இருக்குது, ரெண்டும் வேறு வேறு. கவலையிலையும் நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்க, அதுக்கும் அமைதின்னு தான் சொல்கிறீங்க. மனசு அமைதியாக இருக்குது, வேலையை மட்டும் செஞ்சிட்றீங்க, இது அமைதி. ஒன்று நன்மை, ஒன்று தீமை. எந்த ஒரு இடத்திலும் ரெண்டு இருக்குது, பிரான்ச் அவுட் இருக்குது, பிரான்ச் அவுட் ஆகிருக்கும். அதனால தான் எனக்கு நேர்வழி வேணும், சரியான பாதையில் இருக்கணும், கடவுளின் பாதை வேணும்னு சொல்றீங்க இல்லையா? எங்கே கடவுளின் பாதை தொடங்குகிறதோ கெட்டதுன்னு தொடக்கமும் அங்கே தான் இருக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இதை சிந்திச்சு தான் அறிய முடியும். இன்னொருத்தர் கூட்டு போகிறது இல்லை, யாரும் உங்களை கூட்டு போக மாட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. வழிகாட்டிகள், கைடு உங்களுக்கு அடையாளம் சொல்லுவாங்களே தவிர நான் கூட்டு வர பின்னாடி வான்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்கிறவங்க வழிகாட்டிகளும் அல்ல. நான் போகிற பாதையில் பின்னாடியே வா கிடையாது, போக முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் தனி பாதை. நீங்கள் பிறக்கும் போதே ஒரு பிரான்ச் உருவாகுது. அது எந்த பாதையை நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க? இப்போ உங்களோட உங்கள் மனைவி இணையிறாங்க, அங்கேயும் ஒரு பிரான்ச் உருவாகுது. நீங்கள் எந்த பாதையில் பயணிக்க போகிறீங்க? ஒவ்வொருத்தருக்கும் நேர்வழி தனித்தனியானது. ஞாபகம் வச்சுக்கோங்க, கூட்டமாக போகிறதில்லை. ஒவ்வொருத்தருக்கும் நேர்வழி தனித்தனியானது. நீங்கள் சிந்திச்சு உங்களுடைய நேர்வழி அறிங்கன்னு, அதுக்காக தான் வேதம். அவர் சொல்லிட்டாரு, இனிமேல் அதே எல்லாரும் அதே பாதையில் போவோம், அது நேர்வழி கிடையாது. அப்படி உருவாகிறது தான் மதம், அப்படி உருவாகிறது தான் ஜாதி, அப்படி உருவாகிறது தான் பிரிவு. நேர்வழியை ஒவ்வொருவரும் தனித்து அறிந்து கொள்ள வேண்டும். எது நல்லது எது கெட்டதுன்னு பிரித்து அறிந்து கொள்வதுதான் நேர்வழி. அதுதான் வேதம் அறிவிக்கிறது. அதனால தான் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக. நீங்கள் படித்து உங்கள் பிள்ளைக்கு சொல்கிறது இல்லை, உங்கள் பிள்ளையும் படிக்கணும். அதுக்கான கேள்வி அதுதான் கேட்கணும். என் பிள்ளைக்கு வேற நான் கேட்குறேன், உங்கள் கேள்வி வேறு, உங்கள் பிள்ளை கேள்வி வேறு. உங்கள் பிள்ளைக்கான கேள்வி நீங்கள் கேட்டாலும் அதுக்குரிய பதில், அதுக்குரிய வழி, அது நீங்கள் வரக்கூடிய நன்மை அது வேறு, அவளுக்கானது இல்லை. அவளுக்கான கேள்வி அவங்க தான் கேட்கணும், இல்லைன்னா உதவாது. இப்போ நீங்கள் நேர்வழி பெற்று, உங்கள் பிள்ளைகளும் நேர்வழி பெற்று, கணவன் மனைவி நேர்வழி பெற்று தனித்தனியாக. வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு, எல்லாரும் அந்த பாதையில் பின்னாடியே போயிடுவோம், ஆளுக்கு கையை பிடிச்சிட்டு பண்ணு போயிடுவோம். போக முடியாது, போக முடியாது. ஒவ்வொருவரும் தனித்தனியாக நேர்வழி வர வேண்டும். இப்பொழுது நேர்வழி பெற்ற உங்களை ஒன்று சேர்ப்பது அவன். அந்த நேர்வழி தான் உங்களை ஒன்று சேர்க்கும். இல்லைன்னா கூடயே இருப்பீங்க, குழி பறிச்சுட்டே இருப்பீங்க. கணவன் மனைவிக்கு எதிராக, மனைவி கணவனுக்கு எதிராக, தந்தை பிள்ளைக்கு எதிராக, பிள்ளை தந்தைக்கு எதிராக. ஒவ்வொருவரும் பார்க்கும்போது ஒரே குடும்பமாக இருக்குன்னு சொல்லுவீங்க, ஆனால் ஒருத்தரும் ஒருத்தருக்கு எதிராக இருப்பீங்க. அது மறைவாக வச்சிருப்பீங்க. அதுக்குரிய சூழலை இறைவன் உருவாக்கவில்லை. சூழல் வரும்போது தெரிந்துவிடும். இவ்வளோ காலம் உன்னை பிள்ளை நினச்சேன், இவ்வளோ காலம் உன்னை அப்பா நினச்சேன், இவ்வளோ காலம் மாமா நினச்சேன் அப்படி சொல்லுவீங்க. அப்போ அவ்வளோ காலம் உங்களோட தான் இருந்தார்கள்.
நீங்கள் எல்லாம் ஒன்றை பின்பற்றுனீங்க. எதை பின்பற்றணும்? உங்களுக்குள் அவன் அறிவித்த அந்த உணர்வை, அந்த நன்மையை நீங்கள் பின்பற்றி இருக்க வேண்டும். இறைவனை பின்பற்றீங்கன்னு அர்த்தம். இப்போ உங்களை ஒன்று சேர்த்து வைப்பான். இப்போ அழகான வாழ்க்கையாக உங்களை ஒவ்வொருவருக்கும் அழகான வாழ்க்கை, யாரோடு யாரும் மோதல் இல்லாத வாழ்க்கை. கணவனுடைய வாழ்க்கைக்குள் நீங்கள் போக மாட்டீர்கள், உங்களுடைய வாழ்க்கைக்குள் அவர் வரமாட்டார். பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள் நீங்கள் செல்ல மாட்டீர்கள், பிள்ளைகள் உங்களுடைய வாழ்க்கையில் வரமாட்டார்கள். ஆனாலும் அனைவரும் ஒற்றுமையாக அழகான வாழ்க்கை. விரோதமான வாழ்க்கையும் உண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்றா இருக்கிற மாதிரி காட்டிகிட்டே இருக்கிறீங்க இல்லையா, இதில் விரோதம் ஒரு நாள் வளரும், ஒரு நாள் வரும். ஒவ்வொருத்தருக்கும் யாரெல்லாம் நீங்கள் நம்பிட்டு நினைச்சீங்களோ ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து வரும். ஏன்னா நீங்கள் எல்லாரும் வேஷம் போட்டுட்டு இருந்ததுனால ஒவ்வொருத்தரும் அப்படித்தான் வேஷம் போட்டுட்டு இருக்காங்க, ஒன்றா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, உங்கள் இறைவனை நீங்கள் பின்பற்றினால், உங்கள் உணர்வை நீங்கள் பின்பற்றினால் மட்டும்தான் நீங்கள் நேர்வழியில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நேர்வழி இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது, உங்களுக்கும் உங்களுடைய இறைவனுக்கு மட்டும்தான். ஆகவே உங்களுடைய இறைவன் பொருத்தத்திற்கு நீங்கள் வாழுங்கள். இறைவன் சொன்னால் நான் வந்து நம்ம வீட்டுக்கு பொருத்தமா, நம்ம தலைவருக்கு பொருத்தமா, யாருக்கு பொருத்தமாக நம்ம வாழ்கிறோம்? எங்கே திரும்பப்படுகிறீங்கன்னு கேட்குறான் இறைவன். எங்கே திரும்பிருக்கீங்க? என்னிடம் திரும்புங்கள் சொல்கிறான். அதாவது நேர்வழியின் பக்கம், நன்மையின் பக்கம் திரும்புங்கள், உணர்வின் பக்கம் திரும்புங்கள் சொல்கிறான். நீங்கள் எங்கே திரும்பி இருக்கீங்க? நீங்கள் செய்தது ஒவ்வொன்றும் பதிவு செய்யப்படுது. ஞாபகம். ஒவ்வொரு காரியமும் பதிவு செய்யப்படும். அது திரும்பி வரும்போது உங்களால் தாங்க முடியாது. படிப்படியாக படிப்படியாக கொண்டு வர்றான், ஒவ்வொன்றையும் கொண்டு வர்றான், படிப்படியாக கொண்டு வர்றான். பயந்துக்கங்க. இன்னைக்கு திரும்புங்க. இன்னைக்கு நீங்கள் நான் செய்த தவறுன்னு உணர்ந்துட்டீங்களா? மாற்றி அமைக்கப்படுகிறது. உங்களுக்கு எதிராக எதெல்லாம் உருவாகிட்டு இருக்கோ, ஒரு புயல் உருவாகி வருதுன்றான்ல, 4 நாள் கழிச்சு கரையை கறக்கும், ஒரு வாரம் கழிச்சு கரையை கறக்கும் சொல்கிறான்ல, உங்களுக்கும் ஒவ்வொரு காரியத்திற்கும் புயல் உருவாகி கொண்டு இருக்கிறது. அது கரையை கடப்பதற்கு முன் நீங்கள் திருந்திக் கொண்டால் அது திசை மாறும், திசை மாறும், ஒவ்வொருவருக்கும் திசை மாறும். அதற்கான காட்சிகள் காட்டப்பட்டு விட்டது. வெளியில நீங்க பார்க்கக்கூடிய அந்த செய்தி அதை தான் அறிவிக்குது. உங்களுக்குன்னு அறிவிக்கல, ஊருக்கு தான் சேர்த்து வருது, எனக்கு மட்டும் வருது புயல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் உருவாக்கிய புயல் உங்களை மட்டும்தான் பாதிக்கும். ஞாபகம். நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு புயலையும் உருவாக்கி வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு புயலை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக வருவதும் உண்டு, விட்டு விட்டு வருவதும் உண்டு. அப்ப எப்ப நம்ம திருந்துறோமோ, உணர்வு வரும் பொழுது ஏன் ஒன்று சேர்றோம்? இறைவனை கொண்டு ஒன்று சேர்றோம், நன்மை உண்மை கொண்டு ஒன்று சேர்றோம். அந்த உணர்வு நான் செய்தவற்றை எனக்கு நினைவுபடுத்துகிறது. இப்போ நான் மன்னிப்பு தேடினா மறைவானது, நான் என்ன செஞ்சேன் எனக்கு தான் தெரியும், நான் மன்னிப்பு தேடினது எனக்கு தான் தெரியும். இப்போ அது மாறுறீங்க, யாருக்கு காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ உணர்வூட்டுதல் அப்படிங்கிறது நான் முற்படுத்தியவற்றை என் விதியை மாற்றுவதற்காகத்தான் உணர்வு பெறுகிறோம்னு அர்த்தம். ஒவ்வொருத்தரும் அவங்க விதியை மாற்றிக்கொள்ள முடியும்.
திருந்தினால் தவிர. அப்போ திருந்துவதற்குத்தான் உணர்வூட்டப்பட வேண்டியிருக்கு. வேதம் நமக்கு தேவைப்படுகிறது. அங்கே உணர்வூட்டப்படுகிறது, உணர்வு பெறுறோம், தவறுகளை நாம் உணர்ந்து கொள்கிறோம். அங்கே எனக்கான புயல் வேறு திசையில் செல்கிறது. எனக்கு எதிராக உருவான, நான் உருவாக்கி கொண்ட, கடவுள் நமக்கு எந்த கஷ்டத்தை கொடுக்கறது இல்லை, நான் உருவாக்கிக்கிட்டேன், எனக்கானதை உருவாக்கிக்கிட்டேன். அது என்னை வந்து சேருவதற்கு முன்னர் பல முறை எச்சரிக்கை பண்ணி கொடுக்குறான். பச்சை கொடி ஏற்றுறான், மஞ்சள் கொடி ஏற்றுறான், சிவப்பு கொடியும் ஏற்றுறான். நீங்கள் திருந்துறீங்களான்னு பார்க்குறக்காக கரையை கடந்துருவோம் இல்லைன்னா. அப்போது அது எச்சரிக்கை வரும் பொழுது அதை உணர்ந்து தன் தவறை யார் திருத்திக் கொள்கிறார்களோ அவருடைய விதி மாறுகிறது. இல்லைன்னா யாரும் தடுக்க முடியாது. எந்த சிபாரிசும் உங்களுக்கு உதவாது. ஏன்னா உங்களுடைய நம்பிக்கையெல்லாம் படிப்படியாக குறைஞ்சிட்டு வர்றது உங்கள் வாழ்க்கையில நீங்களே பார்த்து தான் இருக்கீங்க. நம்பிக்கை, எந்த நம்பிக்கை படிப்படியாக உயரும்னா எதில் நீங்கள் தெளிவடைந்தீர்களோ அதில் உயருவீர்கள், அதில் உயர்ந்து வருவீங்க. அதை பற்றி தெளிவாக உங்களுக்கு இருக்குது, அதில் உயர்ந்து வருவீங்க. எதில் தெளிவில்லையோ அது படிப்படியாக குறையும். குறையும் போது புரிஞ்சுக்கணும் நம்ம தெளிவில்லைன்னு புரிஞ்சுக்கணும். இப்போ என்ன வேணும்? எனக்கு தெளிவு தான் வேணும். போகிறத பிடிக்கிறது இல்லை, எனக்கு தெளிவு வேணும். இதை விட மேலானது கொடுக்க என் இறைவன் போதுமானவன். இப்போ தான் நம்மளுக்கு கவலையும் இல்லை, பயமும் இல்லை. புரியுது? என்ன புரியுது? என்ன கேள்வி இருக்கு? உங்களுடைய கேள்விகளில் இருந்து தான் வேதம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்குறோம். உள்ளுக்குள் இருப்பதை நாம் தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக, அதுக்காக தான் ஒன்று சேரும்.